திருநாளைப் போவார் நாயனார். திருநாளைப் போவார் யார் இவர்? இவர் இயற்பெயர் நந்தனார். இவர் பிறந்த ஊர் ஆதனூர். இந்த ஊரில் பிறந்தவர்தான் நந்தனார். உழவு தொழிலில் புரியும் குடும்பத்திலே அவதரித்த நந்தனார் சிறு வயது முதலே சிவபெருமானிடம் காதல் கொண்டவர். பாடும் ஆற்றல் கொண்ட இவர் தனக்கு தெரிந்த தமிழில் சிவனாரின் புகழ் பாடுவார். அவர் ஊர் தோட்டி என்றும் உரிமையுடையவர். இதிலிருந்து கிடைக்கும் பொருளை உணவுக்கு வைத்துக் கொள்வார். மற்றவர்கள் கள்ளுண்டு மயங்கி கிடக்கும்போது இவர் சிவனாரின் திரு உருவத்தை மனத்தில் நிறுத்தி அவர்தம் நாமத்தை உச்சரித்து பக்தி எனும் மயக்கத்தில் கட்டுண்டு இருப்பார். கோவில் கோயிலாகச் செல்வார். வெளியில் இருந்தே சிவபெருமானை வணங்குவார். அதாவது சிவலிங்கத்தை பெரிய உயரமான நந்தி மறைத்திருக்கும். பக்தனின் வேதனையை காணும் சிவலோகநாதர் வேறுவித கட்டளை ஒன்றை ஒருவரிடம் பிறப்பிக்கின்றார். யாரிடம்? திரு நந்தியிடம். அங்கே அப்போது ஓர் அற்புதம் நிகழ்கிறது. சிவனாரை மறைத்து நின்ற நந்தி தேவர் விலகுகிறார். அதாவது கோபுர வாயிலில் இருந்து நந்தனார் திருலிங்கத்தை பார்க்கும் விதத்தில் நந்தி விலகி நிற்கின்றது. கண்மூடி நிற்கும் நந்தனார் கண்களை திறந்து பார்க்கும்போது நந்தி தேவர் விலகி நிற்க சிவலிங்க காட்சி கிடைக்கின்றது. சிவபெருமானை தரிசித்த மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து வருகிறார் நந்தனார். நந்தனாருக்கு சிதம்பரம் செல்ல வேண்டும் என்ற அவா ஏற்பட்டது. நாளுக்கு நாள் தில்லை சென்று நடராஜ பெருமானை வணங்க வேண்டும் என்ற ஆசை வளரத் தொடங்கியது. ஆனால் இரவு முழுமையும் கண்ணுறங்காது தில்லை அம்பலத்தையே நினைந்து நினைந்து காதலால் உருகுவார். இறுதியாக பல நாள்களுக்கு பிறகு சிதம்பரம் செல்ல முடிவு எடுக்கின்றார். தில்லை நகரின் எல்லைக்கு வந்த அவர் அங்கேயே நின்று விடுகிறார். அந்தோ, புலை குலத்தில் பிறந்த நான் எவ்வாறு தில்லைக்குள் செல்வேன்? அம்பலவாணா, உன்னை சேவிக்கும் பேறு பெறாத என் பிறப்பு மிகவும் இழிந்தது. உன்னை காணாத அடியேன் எவ்வாறு வாழ்வேன் என்று மனத்துக்குள் கண்ணீர் விட்டு கதறுகிறார். இவர் நிலை உணர்ந்த சிவபெருமான் அவர் கனவிலே தோன்றி, அன்பனே, நீ வருந்த வேண்டாம். இந்த உடலுடன் நீ பிறந்த குல உடலுடன் வர அஞ்சுகிறாய். தீயில் மூழ்கி அந்தணர்களுடன் என் பொன்னம்பலத்துக்கு வருவாய் என்று கூறுகிறார். அந்தணர்கள் தீ வளர்த்தனர். நந்தனார் சிவனையே சிந்தையில் வைத்து தீயை வலம் வந்தார். கொழுந்து விட்டெரியும் தீயில் புகுந்தார். ஒரு கணம் அனைவரும் திகைத்து நிற்கின்றனர். அடுத்த வினாடி நந்தனார் தீயில் இருந்து வெளியே வருகின்றார். முனிவராக, சிவனடியாராக, மார்பிலே முப்புரி நூலுடன் சடைமுடியுடன் வருகிறார்.
அந்தணர்கள் பின்தொடர நந்தனார் கோவிலுக்குள் செல்கின்றார். ஆர்வத்தோடு கனக சபையை காண விரைந்து செல்கிறார். காணுகின்றனர் திருவுருவத்தை. அடுத்த கணம் அவர் மறைகின்றார். தூக்கிய திருவடியில் கலந்துவிட்டார் திருநாளைப் போவார் நாயனார். திருச்சிற்றம்பலம்.